தமிழகத்தில் விளையாட்டுத்துறை மேம்பட்டிருக்கிறது என்று நேற்றைக்கு கூட தமிழக முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அன்பிற்குரிய மாண்புமிகு உதயநிதி அவர்களும் நேற்று அறிவித்திருந்தார்கள். உலக அளவில் செஸ் சாம்பியன்ஷிப் வெற்றி பெற்ற குகேஷ் அவரும் தமிழகத்தைச் சார்ந்தவர். அவரை இங்கே தமிழகத்திலே முன்பு நடந்த உலக அளவில் நடந்த செஸ் போட்டியிலே வெற்றி பெற்றதற்கு பிறகு 25 லட்சம் ரூபாய் பரிசுகளை கொடுத்து வாழ்த்தியவர் நம்முடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் நம்முடைய தளபதி இது உதயநிதி அவர்கள். இப்பொழுது இந்த பெருமை விழுப்புரத்திற்கும் வந்திருக்கிறது. எனக்கு மிக மிக பெருமையாக இருக்கிறது. விழுப்புரத்திலே இருக்கிற நகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு படித்து வருகிற இந்த சுபஸ்ரீ என்ற மாற்றுத்திறனாளி பெண் ஆசிய அளவிலே நடைபெற்ற போட்டியில் 4x400 அதிலேயும் 4x100 அதிலேயும் 4x400 தங்கப்பதக்கமும் 4x100 வெள்ளிப்பதக்கமும் வென்று நம்முடைய தமிழகத்திற்கு மட்டுமல்ல விழுப்புரம் நகரத்திற்கும் பெருமை சேர்த்திருக்கிறது. இந்த நகராட்சி பள்ளியிலே படித்த இந்த மாணவி, அதுவும் மாற்றுத்திறனாளி மாணவி, இந்த அளவிற்கு வெற்றி பெற்றிருப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக தமிழகத்தின் விளையாட்டுத்துறைக்கு வளர்ச்சியிலே இன்று முதல்வரும் துணை முதல்வரும் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒரு ஆதரவாக இது அமைந்திருக்கிறது. வருங்காலத்திலே இதிலே வெற்றி பெற்றதன் மூலமாக ஒலிம்பிக் போட்டியிலே பங்கு பெறுவதற்கும் தகுதி பெற்றிருக்கிறது. தொடர்ந்து இது தனியார் போட்டிகளிலேயும் கலந்து கொண்டு மேலும் வெற்றி பெற்று விழுப்புரம் நகரத்திற்கும் தமிழகத்திற்கும் இங்கே இந்த சிறப்பான ஒரு வெற்றியை பெற்றுத்தந்து விளையாட்டுத்துறையில் தமிழகம் சிறந்து இருக்கிறது என்ற முதலமைச்சருடைய நம்பிக்கைக்கு ஏற்ப இவர்கள் வருகிற காலங்களிலே ஆசியா போட்டியாக இருந்தாலும் ஒலிம்பிக் போட்டியாக இருந்தாலும் உலகளவிலே நடக்கிற போட்டிகளிலே வெற்றி பெற்று இந்த பள்ளிக்கூட பீமநாயக்கன் தோப்பில் இருக்கிற இந்த நகராட்சி பள்ளிக்கும் விழுப்புரம் நகரத்திற்கும் பெருமை சேர்த்து தர வேண்டும் என்று உங்கள் சார்பிலே அன்போடு இதை வாழ்த்தி, அவருடைய பெற்றோர் அவர்களும் இதற்காக நீண்ட காலம் பாடுபட்டிருக்கிறார்கள். பயிற்சியாளர், ஆசிரியர்கள், அதேபோல் தலைமை ஆசிரியர் எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கு எவ்வளவு உற்சாகம் அளிக்க வேண்டுமோ அதையெல்லாம் அளித்திருக்கிறார்கள். இது போன்ற உற்சாகத்தோடு படிப்போடு விளையாட்டும் சேர்ந்து வளர வேண்டும் என்றுதான் நானும் அந்த பள்ளியிலே நடைபெற்ற விழா நிகழ்ச்சியிலே கூட சொல்லியிருந்தேன். அதை போல இன்று இது வெற்றி பெற்றிருப்பது மட்டற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது.
மேலும் இது வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 25,000 ரூபாய் நிதியும் இதற்கான மேற்படிப்பு, இந்த +2 முடித்துவிட்டு மேற்படிப்பு செல்கிற பொழுது அதை நாங்களே அதற்கான செலவுகளை எல்லாம் ஏற்று எந்த படிப்பாக இருந்தாலும் அதை படிக்க வைப்பதற்கு நாங்கள் சூர்யா கல்லூரியிலே ஏற்பாடு செய்து அதையும் படிக்க வைப்போம் என்ற உறுதியையும் நான் அவருடைய பெற்றோர்களுக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.